My dear students, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிஃபோர் எக்ஸாம், எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், on exam டே, அந்த எக்ஸாம் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் நம்ம என்ன பண்ணணும், after exam என்ன பண்ணணும், ப்ளஸ் பேரண்ட்ஸ் எப்படிலாம் சப்போர்ட் பண்ணணும். இந்த 4 டாப்பிக்கில் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக பிஃபோர் எக்ஸாம், எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்ன. இன்னும் 2-3 நாட்கள் தான் நமக்கு எக்ஸாமுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி get blessings from parents, elders and teachers. நம்முடைய பெற்றோர்களுடைய பிரார்த்தனையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். எல்டர்ஸ், நம்ம ஃபேமிலி எல்டர்ஸ் இருப்பாங்க. நம்ம அப்பா ஃபேமிலியில், நம்முடைய அம்மா ஃபேமிலியில், நம்ம தெருவில், அவங்ககிட்டலாம் போய் இந்த மாதிரி நான் தேர்வு எழுதுகிறேன், என்னை பிளஸ்ஸிங் பண்ணுங்கள், எனக்கு ப்ரேயர் பண்ணுங்கன்னு கேட்கணும். மெயினாக டீச்சர்ஸ், சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், ப்ளஸ் நமக்கு முன்னாப்புலேருந்து எடுத்த டீச்சர்ஸ், அவங்ககிட்டலாம் நம்ம போய் என்ன செய்யணும், இந்த மாதிரி நான் எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஏதாச்சும் நான் உங்கள் மனசு புண்படுற மாதிரி நடந்திருந்தால் இறைவனுக்காக வேண்டி, கடவுளுக்காக வேண்டி என்ன மன்னிச்சிக்கங்கன்னு நம்ம அந்த ப்ரேயரை வாங்குறது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன? Plan your work. நம்ம பிளான் பண்ணணும், அதோடு நின்றா போதாது. ஒர்க் your plan, என்ன பிளான் பண்ணுறோமோ அதை ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்னால ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஸ்டடி டைம் டேபிள் போட்டிருப்பீங்க, ஒவ்வொரு பேட்டர்னில் படிப்பீங்க. சில பேர் முதல்ல ஒன் வேர்டாக படிப்பான், 2 மார்க்கை படிப்பான், பேராகிராஃபை படிப்பான். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு ஸ்டடி டைம் டேபிள் வேரி ஆகும். அது நம்மளே போட்டிக்கலாம். டீச்சர்ஸும் கைட் பண்ணியிருப்பாங்க. டீச்சர்ஸ் கைட் பண்ணது உங்களுக்கு சூட்டபுள் ஆகுனா அந்த டைம் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லையா நீங்களே ஒரு ஓன் டைம் டேபிள் போட்டிருந்தால் அதை நம்ம கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரோமா அப்படிங்கிறத நீங்கள் என்ன செஞ்சீங்க, டிக் பண்ணிக்கோங்க. Last time revision, last time revision அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம அதை அந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அது நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும்.
நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, எனஃப் ஸ்லீப், தேவையான தூக்கம் வேணும். எக்ஸாம் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறேன்னு படிச்சுட்டு காலையில் போய் எக்ஸாம் ஹாலில் போய் தூங்கிடக்கூடாது. அதனால் அதை நம்ம டைம் பிளான் பண்ணி தேவையான நம்ம டைம் தூங்கிட்டு போனால் தான் நம்ம ஆக்டிவாக போய் அங்கே எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம என்ன செய்ய முடியும், எழுத முடியும். ஹெல்த்தி ஃபுட்டு, நல்ல உணவுகளை சாப்பிடணும். ஃப்ரூட்ஸு, ஏன்னா வாட்டர் இன்டேக் நிறைய என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஹாட் சீசனில் தான் நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம். முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஃபாஸ்டிங் டைமு, அதுக்கேற்றாப்புல நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், பிளான் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, அட்டன் ஸ்பெஷல் கிளாஸஸ். எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே எக்ஸாமுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் டிப்ஸ் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அதெல்லாம் தயவுசெய்து போய் அட்டன் பண்ணுங்கள். அவங்க சொல்லுவாங்க ரேங்க் ஹோல்டர்ஸுக்கு, ஸ்லோ லேர்னர்ஸுக்கு, ஆவரேஜுக்கு. டீச்சர்ஸ் கம்பல்சரியாக எந்த பிள்ளைகளை வரணும்னு சொல்லி கூடுறாங்களோ அந்த பிள்ளைகள்லாம் அந்த டீச்சர்ஸ்கிட்ட கைடன்ஸாக என்ன செய்யுங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க ரிவிஷன் பண்ணுறது, அந்த லாஸ்ட் டைமில் சொல்கிறது கண்டிப்பாக அது என்ன செய்யும், பரீட்சையில் வரும். டேக் கேர் ஆஃப் ஹெல்த், நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம். நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப நம்ம என்ன செய்யணும், இதில் கவனமாக இருக்கணும். எக்ஸாம் டைமில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய ஹெல்த் விஷயத்தை ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். நல்லா குளிக்கணும், ஏன்னா நல்லா தண்ணீர் குடிக்கணும். இதெல்லாம் ரொம்ப நல்லது, நம்முடைய ஹெல்த்தை டேக் கேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. இப்போ முஸ்லீம்ஸுக்கு வந்து நோன்பு காலங்களில் பரீட்சை வரலாம். இந்துக்கள் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் என்ன செய்யலாம், விரதம் கூடிய காலங்களில் பரீட்சைகள் வரலாம். அந்த சமயத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம என்ன செய்யணும், நம்ம பேணிக்கணும். அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பேணிக்கிறத மறந்துக்கிட கூடாது. அதுக்கப்புறம் bike riding, please avoid bike riding. எப்பவுமே அவாய்ட் பண்ணணும். குறிப்பாக எக்ஸாம் டைமில் தவிர்த்துக்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒரு அசம்பாவித சம்பவங்கள் என்ன செஞ்சிருது, நடந்துருது. ஏதாச்சியாக நடந்தால் வேறு, நம்ம அந்த பைக்கை எடுத்துகிட்டு போய் அது எதுலையாச்சும் ஒன்று நிகழ்ந்து கையில் அடிபட்டுட்டு நம்மளால் எழுத முடியலைன்னா அது ரொம்ப சிரமம். தயவுசெய்து மாணவ கண்மணிகள் இந்த விஷயத்தை கொஞ்சம் பெற்றோர்களோட ஆசிரியர்களோட தயவுசெய்து ஒத்துழைங்க.
பிஃபோர் எக்ஸாம் நம்ம டிப்ஸு சொல்லிட்டு வர சொல்ல ஆல்ரெடி நம்ம சொல்லக்கூடியதான் அந்த book back questions, PTA, parent teacher association questions, previous year public questions, இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், ரிவிஷன் பண்ணியிருப்போம். லாஸ்ட் டைம் ஸ்பீடாகவும் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். பிஃபோர் எக்ஸாம் நம்மளோட கவனம், your concentration should be on exams only. தேர்வை பற்றி மட்டும்தான் உன்னுடைய சிந்தனைகள் என்ன செய்யணும், இருக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பண்ணக்கூடியதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தவிர்த்துருக்கலாம். படிக்கிறதில் மட்டும் நம்முடைய கவனங்களை செலுத்திக்கலாம். எதெல்லாம் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். எதெல்லாம் நம்மளை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த செயல்பாடுகளை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கூட்டிக்கணும். இப்போ டிப்ஸு, பாயிண்ட்ஸு உங்கள் டீச்சர்ஸ், சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க, ஹெச்எம் சொல்லியிருப்பாங்க, ஏன்னா உங்களுடைய டியூட்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி எல்டர்ஸ் படித்தவங்க சொல்லியிருப்பாங்க. அதில் என்னென்னலாம் உனக்கு மேக்ஸிமம் ஃபாலோ பண்ண முடியுமோ பாசிட்டிவாக, அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தேர்வுக்கு முன்னாடி சில ஏரியா நீ கஷ்டமாக ஃபீல் பண்ணுவான், டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுவான். அதை கொஞ்சம் எழுதி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அது பேராகிராஃபாக இருக்கலாம், ப்ராப்ளமாக இருக்கலாம், ஏன்னா பிக் கொஸ்டினாக இருக்கலாம். அதை தயவுசெய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் write again and again is only solution for forgetting. நிறைய பிள்ளைகள் என்ன செய்வான், மறந்துரும்பான். நான் படிக்கிறேன் ஆனால் எனக்கு என்ன செஞ்சிருது, மறந்துடுது அப்படிம்பான். ஒன் டைம் எழுதி பார்க்குறது 40 டைம்ஸ் நமக்கு படிக்கிறதுக்கு ஈக்குவலாக உள்ளது. தேர்வுக்கு போகும் முன்னாடி நம்முடைய முடி அதிகமான முடியாக இருந்தால் அந்த முடியெல்லாம் நீட்டாக கட் பண்ணி அரசாங்கத்தில் எப்படி அந்த முடியை வெட்டணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த நடைமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. பிளான் பண்ணிக்கோங்க, என்னென்ன படிக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. இதுதான் எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய வேலைகள். இன்னும் நம்ம சில பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணால், Hard work has its own reward. கடின உழைப்பு கண்டிப்பாக என்ன செய்யும், பலனை தரும். தயவுசெய்து ஒரு நாள் தானே இருக்குது, ஒன்றரை நாள் தானே இருக்குது, என்னால் படிக்க முடியுமான்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. அந்த ஒன்றரை நாளையும் நல்ல முறையில் என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. குரூப் ஸ்டடி அப்படின்னு படிக்கக்கூடிய எக்ஸாம் டைமில் அந்த தாட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வரும். உண்மையிலேயே அது ஃப்ரெண்ட்ஸோடு படித்து அந்த குரூப் ஸ்டடி கரெக்டாக போகும், நம்ம டைம் வேஸ்ட் ஆகுதுன்னா ஓகே, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கொஞ்ச நேரம் தான் படிப்போம், அதுக்கப்புறம் எங்களுடைய டாபிக் மாறினா நீ அதை தவிர்த்துக்கிறது நல்லது. எக்ஸாம் ஹாலுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாளன்று உங்களுக்கு எக்ஸாம், இப்போ முந்தின அன்னைக்கே நீங்கள் என்ன செஞ்சிருங்க, hall ticket, pen, pencil, geometry box, வேறு என்னென்ன திங்ஸ் உங்களுக்கு தேவையோ அதை அட்வான்ஸாக எடுத்து வச்சுருங்க. எக்ஸாம் அன்னைக்கு காலையில் தேடி நம்ம என்ன செய்ய தேவையில்ல, பேனிக்காக தேவையில்ல. அதை அட்வான்ஸாக எடுத்து வச்சுட்டா செக்லிஸ்ட் வச்சுக்கோ, அதை செக் பண்ணி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நீ வச்சுட்டா அந்த காலையில் ரிலாக்ஸ்டாக எடுத்துகிட்டு நீ என்ன செய்யலாம், எக்ஸாம் எழுத போகலாம். நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது பிஃபோர் எக்ஸாம், எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். on exam டே, இப்போ நம்ம பார்க்க போகிறது on exam day. Exam அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறது? ஃபார் எக்ஸாம்பிள் காலைல தமிழ் எக்ஸாம் நம்ம என்ன செய்கிறது? அதில் பங்க்சுவாலிட்டி, உங்களுக்கு எக்ஸாம் சென்டருக்கு எத்தனை மணிக்கு நீங்கள் போகணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி அட்வான்ஸாக போனால் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். உங்களை 9:45க்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அலோவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்போ அதனால் நீங்கள் 9 o'clock 9:15 அங்கே போயிட்டான்னு ரிலாக்ஸாக இருக்கலாம். நாங்கள் போய் நீ என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி வேணா தண்ணி குடிச்சிக்கலாம், ரெஸ்ட் ரூம் போகிறேன்டா போய்க்கலாம், ரிலாக்ஸாக இருக்கலாம். அப்படி இல்லாமல் அந்த 9:45 9:50 55 ஏன்னா அந்த டைமில் நம்ம போனோன்னா வேக வேகமாக நம்ம வண்டியில் போனோன்னா எதாகணுன்னா என்னது நமக்கும் அங்கே போய் போனோன்னா படபடப்பாக இருக்கும் எக்ஸாம் ஹாலில். அதை தயவு செய்து தவிர்த்துட்டு நம்ம நேரத்தோடு செல்கிறது பெட்டர். Be punctual. அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹால் குள்ளே நுழைய முன்னாடி ஏன்னா நம்ம செக் பண்ணிக்கணும், நம்முடைய பேண்ட் பாக்கெட்டில், நம்முடைய ட்ரெஸ்ஸில், நம்ம படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சிருந்து எதுவும் நம்ம பாக்கெட்டுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கணும், செக் பண்ணிக்கணும். மறந்து நம்ம கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா மறந்து கொண்டு போனால் எக்ஸாம் ஹாலில் அது இருந்தால் அது ஒரு குற்றச்செயலாக என்ன செஞ்சிடும், ஆவிரும். அதனால் அதை மாணவர்கள் என்ன செஞ்சிடணும், செக் பண்ணிடணும்.
செக் பண்ணிட்டா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உங்களை 9:45க்கு அலோவ் பண்ணிடுவாங்க. போன உடனே அந்த சூப்பர்வைசர் உங்கள் ஹால் டிக்கெட்டை வாங்கி பார்த்து நீங்கள் தானே அந்த ஹாலுக்குள்ள பிள்ளைகள் தானேன்னு உங்களை செக் பண்ணுவாங்க. சரியாக 10 மணிக்கு உங்கள் கையில் கொஷின்ஸை தந்துடுவாங்க. 10 மினிட்ஸ் உங்களுக்கு என்னது வாசித்து பார்க்குறதுக்கு டைம். அப்புறம் ரிலாக்ஸ்டாக அந்த 10 நிமிஷம் வாசித்து பாருங்கள். வாசித்து பார்த்தா அதில் என்னெல்லாம் தெரியும் தெரியாது, அது ஒரு பென்சிலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கொஷின் பேப்பரில் உங்களோட பப்ளிக் நம்பரை என்ன செஞ்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. கொஷின் பேப்பரில் பெண்ணை வச்சு எந்த ஆன்சரையும் நம்ம மார்க் பண்ணக்கூடாது. என்ன கொஷின் பிளான் பண்ணிக்கணும். அந்த 10 நிமிஷத்தை வாட்சி பார்த்து இது நல்லா தெரியுது, இது தெரியலை. கொஷின் டஃப்பாக இருந்தாலும் நம்ம யோசிக்க தேவையில்லை. எது நல்லா தெரியுதோ அதை நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும், ரெடி ஆகிக்கணும். 10:15க்கு உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, 10:10 முடிஞ்சோடனே 10:10க்கு உங்கள் கையில் பேப்பர் தந்துடுவாங்க. அதில் உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கா, உங்கள் எக்ஸாம் நம்பர் தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. 10:15 ஆனோடனே சூப்பர்வைசர் என்ன சொல்லிடுவாங்க, ஸ்டார்ட் ரைட், எழுத ஆரம்பிச்சிருங்கன்றுவாங்க. அப்போது எழுத ஆரம்பிக்க சொன்ன உடனே ரேங்க் ஹோல்டர்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லா ஆன்சருமே தெரியும். அதனால் நீங்கள் அந்த நம்பர் படி வரிசையாகவே நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. அப்படி எழுதுனா எவாலுவேட்டர்ஸுக்கு என்ன செய்யணும், அந்த பேப்பர் வேல்யூ பண்ண சொல்ல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ average, below average, slow learners நாங்கள் என்ன சார், நல்லா தெரிஞ்சதை முதல்ல எழுதுங்க. தெரியாததுக்கு வேணால் இடம் விட்டு வச்சுக்கோங்க, திருப்பி ஃபில்லப் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாச்சும் ஒன்று எழுதி அடிச்சிட்டான்னா இது என்னால் அடிக்கப்பட்டதுன்னு எழுதிருங்க. இதுக்கிடையில் ஒரு சின்ன விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த எக்ஸாம் ஹால் நீங்கள் போகக்கூடிய சமயத்தில் வீட்டில் உங்களுக்காண்டி என்ன செய்யுங்க, ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய பேரண்ட்ஸை ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள். ஏதாச்சும் ஆடியோ வீடியோ லிங்க் இருந்தால் அதை வீட்டில் போட்டு விட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிகிற வரைக்கும் அந்த ப்ரேயர்ஸை என்ன செய்யுங்க, போட்டு விட சொல்லுங்கள்.
Answer all questions. Exam ஹாலில் தயவு செய்து எல்லா கொஸ்டின்ஸுக்குமே ஆன்சர் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா கொஸ்டின்ஸுக்கும் என்ன செய்யுங்க, தயவு செய்து ஆன்சர் பண்ணிடுங்க. முதல்ல நல்லா தெரிஞ்சது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பெஸ்ட், பெட்டர், அசம்ஷன். முதல்ல நல்லா தெரிஞ்சதை எழுதுங்க, எஸ்பெஷலி ஸ்லோ லேர்னர்ஸ். இப்போ பெட்டர், இது ஓரளவு தெரியும், அதை விட பெட்டராக தெரியும், அதை எழுதுங்க. நெக்ஸ்ட் அடுத்து அசம்ஷன், இதாகவும் இருக்கலாம் அதான் இருக்கலாம், ஒரு ட்ரை, அதை எழுதுங்க. ரேங்க் ஹோல்டர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஆன்சருமே பெஸ்ட்டாகவே தெரியும், அதனால் நீங்கள் வரிசையாகவே எழுதுங்க. இந்த ஸ்லோ லேர்னர்ஸ் ஆவரேஜ் இந்த ஐடியாஸை என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். Way of writing the exams சொல்ல சொல்ல write first what you know well அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான். அப்புறம் first impression is the best impression. நம்ம பேப்பரை வேல்யூ பண்ணுறவங்க நம்ம முதல்ல உள்ள ப்ரெசன்டேஷனை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனா இது rank holders paper, spelling mistake இருக்குதா கொஞ்சம் அவங்களுக்கு இவன் ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பானோ, ஆவரேஜாக இருப்பானோ. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இங்கிலீஷ் பேப்பர்லாம் திருத்த சொல்ல அந்த 2 மார்க்ஸ் கரெக்டாக அவன் ஆன்சர் பண்ணிட்டான் அப்படின்னா நாங்கள் பேராகிராஃபும் இவன் நல்லா தான் எழுதுவான், கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாமல், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், மீனிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனா அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆகிடும். அதை போல் அந்த பேப்பரில் நீங்கள் நல்ல இம்ப்ரெஷன் கொடுக்குற அளவுக்கு ஃபஸ்ட்டில் உங்களோட ப்ரெசன்டேஷனை கொடுங்க. If you answer all the questions, we get chance to give marks if students need. நீங்கள் எல்லா கொஸ்டினுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 35 மார்க்ஸ் எடுத்தால் நீ பாஸ், 32ல் நிற்கிறா. இப்போ ஒரு 3 மார்க்ஸ் நாங்கள் போனஸ் மார்க் கொடுக்கணுன்னா நீங்கள் 100 மார்க்ஸ் அட்டன் பண்ணியிருந்தால் தான் நாங்கள் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். அதான் பொதுவாக சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ். ஏன்னா டாக்கை பற்றி கேட்டால் என்ன டாங்கியை பற்றியாச்சும் என்ன செய்யுங்க, எழுதி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டாகுக்கு எத்தனை legs? Dog has 4 legs, 4 கால் இருக்குது. இப்போ டாங்கிக்கு சேம் தான், டெய்லு அதுக்கும் சேம் தான், டாகுக்கும் சேம் தான், டாங்கிக்கும் சேம் தான். இப்போ அதை போல் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிடணும், எழுதிடணும். ஏன்னா நம்ம 3.25 மணி நேரம் 3.5 மணி நேரம் அந்த எக்ஸாம் ஹாலில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இருக்க போகிறோம்.
அதனால் எல்லா ஆன்சரையும் அட்டன் பண்ண பார். லெஜிபிள் ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக எக்ஸாம் ஹாலில் எழுத முடியுமோ எழுதுங்க. கர்சிவ் ரைட்டிங் தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எழுதக்கூடிய லெட்டர்ஸ் எங்களுக்கு என்ன செய்யணும், புரியணும். நீங்கள் எழுதக்கூடிய அந்த இது எங்களுக்கு புரியணும். Attend all problem question. Problem கொஸ்டின்லாம் இருந்தால் தயவுசெய்து எல்லாத்தையும் அட்டன் பண்ணு. ஒரு கால் கொஸ்டின் மிஸ்டேக் ஆகிட்டா நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தால் அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக மார்க் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் இங்கிலீஷ் வேல்யூவேஷனில் சினானிம்ஸுக்கு வந்து ஆன்டனிம்ஸுக்கு வந்து அந்த சாய்ஸோ இது கரெக்டாக கொடுக்கணும், அதுக்கு 3 மார்க் போனஸ் மார்க் கொடுத்தோம் அட்டன் பண்ணியிருந்தது. ரோடு மேப் அதில் எங்கேருந்து போகணும் ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்கு ஒரு 2 மார்க் போனஸ் மார்க் கொடுத்தோம். எல்லாத்துக்குமே அதை அட்டன் பண்ண எல்லாத்துக்குமே 5 மார்க்ஸ் கொடுத்தோம். இதுக்கு தான் நம்ம சொல்கிறது, தயவுசெய்து 100 மார்க்ஸ் அட்டன் பண்ணிட்டு வா, 100 மார்க்ஸ் அட்டன் பண்ணிட்டு வான்னு நம்ம சொல்கிறது அதுக்கு தான். Answer all the questions. தயவுசெய்து எல்லா கொஸ்டின்ஸும் என்ன செய்யுங்க, ஆன்சர் பண்ணுங்க. Prayer brings success. நம்முடைய பிரார்த்தனை வெற்றியை பெற்றுத்தரும். எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வீட்டில் எக்ஸாம் டைமில் ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள். If they find any malpractice, they won't allow you to write on coming exam. ஏதாச்சும் நம்மிடமிருந்து தவறுகள் நிகழ்ந்தால் அவங்க வரக்கூடிய தேர்வுகளை எழுதுறதை என்ன செய்வாங்க, நிப்பாட்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பிள்ளைகள் யாரும் பண்ண மாட்டீங்க. அதனால் நம்ம படித்ததை போய் நம்ம எழுதுவோம். நமக்கு என்ன தெரியுதோ அதை எழுதி வச்சுட்டு வருவோம். கடவுள் கண்டிப்பாக நமக்கு என்ன செய்வார், உறுதுணை புரிவார். இறைவன் என்ன செய்வாங்க, நம்ம பக்கம் இருப்பாங்க. இப்போ எழுதிட்டே வர்றீங்க, கால் மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் உனக்கு அரை மணி நேரம் எழுதுறதுக்கு மேட்டர் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன ஒரு கொஸ்டின் பிக் கொஸ்டினை போட்டுட்டு அப்படியே 2 பக்கம் 3 பக்கம் எழுதுறதுக்கு பதிலாக அடுத்த ஒரு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் அதில் ஒரு 5 பாயிண்ட், இதில் ஒரு 5 பாயிண்ட், இதில் ஒரு 5 பாயிண்ட், நமக்கு என்ன ஒரு 10 மார்க்ஸ் கிடச்சிரும். அந்த 5 மார்க்ஸை மட்டும் 4 பக்கத்துக்கு இருந்தால் அந்த 5 மார்க்ஸ் தான். டைம் இல்லையா, நம்ம டைமை பார்த்துட்டே இருக்கணும். டிஜிட்டல் வாட்ச் போட்டு போகாதீங்க, ஏன்னா digital watch not allowed. Ordinary watch என்ன செய்யலாம், போட்டுட்டு போகலாம். முள்கடியார வாட்ச் நம்ம என்ன செய்யலாம், போட்டு போகலாம். டைமை பார்த்துட்டே இருங்க. டைம் ஷார்ட்டாக இருந்தால் ரைட் ஷார்ட்லி எல்லா கொஸ்டினும் ஷார்ட் ஷார்ட்டாக என்ன செஞ்சிரு, எழுதிரு.
Avoid over writing. ஒரு இது தப்பாக எழுதினா அதை போட்டு ஓவர் ரைட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. Just strike out, strike out பண்ணிவிட்டு அதை என்ன செஞ்சிரு, அதுக்கப்புறம் நீட்டாக எழுதிட்டு இது என்னால் அடிக்கப்பட்டதுன்னு என்ன செஞ்சுக்கோ, எழுதிக்கோ. பேப்பரில் எந்த பக்கத்துலையும் உன்னுடைய நேமோ ஏன்னா உன்னுடைய பப்ளிக் எக்ஸாம் நம்பரும் எழுதக்கூடாது. ஃப்ரண்ட் பேஜில் எல்லாமே இருக்கும், அவங்க வெரிஃபை பண்ணி சைன் போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ எக்ஸாம் போகிற அன்னைக்கு நல்லா நீட்டான ட்ரெஸ் போட்டு போங்க. ஒவ்வொரு எக்ஸாம் கண்டிலும் உங்களுக்கு லீவ் இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸுகளை துவைச்சி நீட்டாக அரசாங்கம் என்ன சட்டப்படி நமக்கு ட்ரெஸ்ஸு போட சொல்லிக்கிறாங்களோ அதைப்படி போட்டு போகணும். Full hand not allowed, half hand தான். Belt not allowed, belt exam ஹாலுக்குள்ளே allowed கிடையாது. செயின் அலௌடு கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், தவிர்த்துக்கணும். அதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, கொண்டு போயிட்டு அதுக்கு எங்கே வைக்க ஏது வைக்க நம்ம இடத்த தேடிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், plan your time for each questions. இதுக்கு இவ்வளோ டைம், 1 வேர்டுக்கு இவ்வளோ டைம், 2 மார்க்கு இவ்வளோ டைம், 5 மார்க்ஸுக்கு இவ்வளோ டைம், 8 மார்க்ஸுக்கு இவ்வளோ டைம். நீங்கள் ஒரு டைம் என்ன செஞ்சுக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஹாலில் தயவு செய்து ஏன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறது, கையில் கொஷினை தந்துட்டாங்க, பேப்பரை தந்துட்டாங்க, உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நல்ல முறையில் நல்ல விதத்தில் எழுத பாருங்கள். எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அங்கே போய் நம்ம ஸ்லீப்பிங் பண்ணக்கூடாது, ஆக்டிவாக இருக்கணும், பி ஆக்டிவ். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், என்னெல்லாம் தெரியுதோ அதை எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிடணும், எழுதிட்டு வரணும். இப்போ நம்ம வந்து எக்ஸாம் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலுக்கு போக முன்னாடி என்ன பண்ணணும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ பார்க்குற போது ஆஃப்டர் எக்ஸாம் பரீட்சை உங்களுக்கு ஒன்றே ஹாலுக்கு முடியும். முடிஞ்ச உடனே வெளியே வந்த உடனே ஏன்னா இந்த கொஷினுக்கு இது என்ன ஆன்சர், அந்த கொஷினுக்கு இது என்ன ஆன்சர், இந்த டிஸ்கஷன் நமக்கு வேணாம். படித்தாச்சு, எழுதியாச்சு, அவ்வளோதான். நீ அப்படி டிஸ்கஸ் பண்ண சொல்ல ஏதாச்சும் ஒன்று தப்பாக இருந்ததுன்னா உனக்கு அதனால் என்ன செய்யும், மூட் அவுட் ஆகும். அது உன்னுடைய மைண்டை ஒரி பண்ண வைக்கும். நம்ம ஏன் அதை பண்ணுவானே, தெரிஞ்சதை எழுதியாச்சு, ஆண்டவர்களால் நம்ம பாஸ் ஆயிடுவோம், நல்ல மார்க் எடுப்போம் அப்படின்னு நம்பிக்கையோட பரீட்சை முடிஞ்ச உடனே எந்த டிஸ்கஷனும் தயவு செய்து என்ன செய்ய தேவையில்ல, நம்ம பண்ண தேவையில்லை. அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? ஃப்ரெண்ட்ஸோடையோ டீச்சர்ஸ்கிட்ட போய் இதுக்கு என்ன ஆன்சர் அதெல்லாம் நம்ம எதுவும் நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை.
பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை. இந்த தேர்வு காலத்தில் உங்களுடைய பிள்ளைகள் அவன் ஸ்ட்ரெஸ்ஸோடு என்ன செய்வான் இருப்பான், நீங்களும் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருப்பீங்க. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க, பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுங்க. நல்ல நாட்களை நல்ல மெமரிகளை நினைவுபடுத்துங்க. பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. ஏன்னா நீராகாரமாகவும் கெட்டி ஆகாரமாகவும் நல்ல உணவுகள் இதுகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுங்க பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளை அந்த டைமுக்கு எழுப்பி அனுப்பி அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்களும் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த பிள்ளைகளோடு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல ஒத்துழைங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி உள்ள என்விரான்மெண்ட்டு அந்த சூழல்களை நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்தி கொடுங்க. கண்டிப்பாக நாம் மேற்கூறப்பட்ட அந்த இப்போ சொன்ன அந்த அறிவுரைகளை பயன்படுத்தினா கண்டிப்பாக நமக்கு என்ன செய்யும், நல்ல ஒரு ரிசல்ட்டு என்ன செய்யும் வரும். நல்ல ரிசல்ட்டுனா எல்லா சப்ஜெக்ட்டையும் என் புள்ள சென்டம் எடுக்கிறதான் நீங்கள் நினைக்காதீங்க. அவனோட உழைப்புக்கு ஏற்ற அந்த ஒரு ரிசல்ட். ஏன்னா கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு பிள்ளைகளோட மார்க்கோட இன்னொரு பிள்ளைகளோட மார்க்கை நம்ம என்ன செய்ய தேவையில்ல. ஆஃப்டர் எக்ஸாம் நம்ம என்ன செய்யலை, தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா பரீட்சை முடிஞ்சிட்டு படிச்சுட்டான் எழுதிட்டான் எல்லாத்துக்குமே நம்ம வழி என்ன செய்யுது இருக்குது. என்ன ரிசல்ட் வந்தாலும் தான் நமக்கு எல்லாத்துக்குமே வழிகள் நமக்கு என்ன செய்யுது இருக்குது. அதனால் பெற்றோர்களை வந்து என்ன செய்ய தேவையில்ல, கவலையடைய தேவையில்லை. அப்போ நம்ம இந்த வீடியோவில் பிஃபோர் எக்ஸாம் என்ன செய்கிறது, எக்ஸாம் தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறது, எக்ஸாம் தேர்வு வரையில் என்ன செய்கிறது, எக்ஸாம் முடிஞ்சவுடனே என்ன செய்கிறது, பெற்றோர்கள் என்னெல்லாம் பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் பிள்ளைகளும் பெற்றோர்களுடைய மனம் குளிர்ற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணும், கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், எப்பவுமே வாழ்நாள் ஃபுல்லாகவுமே அப்படி தான் இருக்கணும். குறிப்பாக இது தேர்வு காலங்கிறதுனால இதில் ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். பெற்றோர்கள் நம்மளால் நல்ல பிள்ளை நல்லா ஒத்துழைச்சான், சொல்ல கேட்டான் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். எல்லாம் வல்ல இறைவன் எஸ்எஸ்சி தேர்வு எழுதக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும், தேர்வறையில் அவர்கள் நல்ல முறையில் எழுதிட ஆற்றலையும் எல்லாம் வல்ல இறைவன் வழங்கி அருள்பாலிப்பானாக. Thank you, my dear students. We shall meet in the next video. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன செய்யலாம்? சந்திக்கலாம். Thank you. Wish you all the best.